பீகாரில் அதிக எண்ணிக்கையில் வசிக்கும் முதல் சமூகம் முஸ்லிம்கள், ஆனால் அதிகாரத்தை பெறுவதில் கடைசி இடம். பீகாரில் அதிக மக்கள் தொகை கொண்ட முதல் சமூகம் முஸ்லிம்கள் என தெரியவந்துள்ளது. அதே நேரம் ஆட்சி அதிகாரத்தில் பங்கேற்பதில் கடைசி சமூகம் முஸ்லிம்கள் என கண்டறியப்பட்டுள்ளது. மொத்த மக்கள் தொகையில் சுமார் பதினேழு புள்ளி ஏழு சதவீதம் பேர் இஸ்லாமியர்கள். இதன் மூலம் பதிமூன்று கோடி மக்கள் தொகை கொண்ட பீகாரில் சுமார் இரண்டு கோடியே முப்பது லட்சம் பேர் இஸ்லாமியர்கள் என தெரியவந்துள்ளது. ஆனால் கல்வி, அரசு மற்றும் தனியார் வேலைவாய்ப்பு, சமூக அந்தஸ்து ஆகியவற்றில் முஸ்லிம்களின் நிலை அனைத்து சமூகங்களை விட கீழ்நிலையில் உள்ளது. குறிப்பாக பீகார் சட்டப்பேரவையில் உள்ள இருநூற்று நாற்பத்தி மூன்று இடங்களில் நாற்பத்தி ஓரு இடங்கள் இஸ்லாமியர்களுக்கு வழங்கப்பட வேண்டும். ஆனால் கடைசியாக நடைபெற்ற சட்டப்பேரவைத் தேர்தலில் இஸ்லாமிய எம்எல்ஏக்கள் பத்தொன்பது பேர் மட்டுமே சட்டப்பேரவைக்குள் நுழைந்தனர். அதுவும் ஐந்து எம்எல்ஏக்கள் அசாதுதீன் உவைசியின் மஜ்லிஸ் கட்சி மூலமாகவே வெற்றி பெற்றனர். பாஜக, காங்கிரஸ் ஆகிய கட்சிகள் அதிக சீட்டுகளை உயர் வகுப்பினருக்கும், ஜேடியூ கட்சி குருமி மற்றும் இதர பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கும், ஆர்ஜேடி கட்சி யாதவர்கள் மற்றும் இதர பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கும் அதிக முக்கியத்துவம் கொடுக்கின்றன. இஸ்லாமியர்களுக்கு சீட் வழங்கினால் யாரும் வாக்களிக்க மாட்டார்கள், ஆனால் இஸ்லாமியர்கள் பிறருக்கு வாக்களிப்பார்கள் என்ற சமூக கட்டமைப்பு உருவாக்கப்பட்டு அதனை காரணம் காட்டி மதசார்பற்ற கட்சிகளும் குறைவான இடங்களை மட்டுமே இஸ்லாமியர்களுக்கு ஒதுக்கி வருகின்றன. தற்போதைய கணக்கெடுப்பு மூலம் இந்த உண்மை உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது.